ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, தாத்தா பாட்டி கூட கார்த்திக் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்துட்டு நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் மாயா ரேவதியை ஒரு தண்ணி டேங்கில் கடத்தி வச்சு அந்த ஃபோட்டோவை நம்ம கார்த்திக்கு அனுப்புகிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் ஃபோன் ஃபோட்டோவை வந்து பார்த்துட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. உடனே மாயா வந்து ஃபோனை வாங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் தான் மாயா, உன்கிட்ட கூட பேசுறதுக்கு டைம் இல்லை. இப்போ ரேவதி இப்போ இருப்பாளா இல்லையான்னு கூட என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால நல்லா ஒரு விஷயத்த கேட்டுக்கோ. எனக்கு எப்படியாச்சும் மகேஷ் வேணும். நீ உன் கஸ்டடியில் வச்சுக்கலனாலும் சரி, இல்லை மகேஷ் எங்கே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தான், இனி டைமே கிடையாது. எப்போ நீ என்ன மகேஷை வந்து ஒப்படைக்கிறையோ அப்போதான் ரேவதி உனக்கு கிடைப்பா. ரேவதி உயிரோட இருக்கிறது இல்லாததும் உன் கையில தான் இருக்கு. ஒழுங்கு மரியாதையா மகேஷை ஒப்படைச்சிட்டு உன் பொண்டாட்டியை வந்து காப்பாத்திக்கோ அப்படின்னுட்டு ஃபோனை கட் பண்ணதும் கார்த்திக் திருப்பி திருப்பி ஃபோன் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம மாயா வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே என்ன பண்ணுறேன்னு புரியாமல் அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. கார்த்திக் போனதுக்கு அப்புறமா நேரா வீட்டுக்கு சிவனாண்டி வந்து, ஏய் சாமுண்டீஸ்வரி வெளியில வா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி வெளியில வராங்க. ஏய் இப்போ எதுக்கு வந்து நீ கத்திட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. பெருசா வீர வசனம் வாக்கியம் எல்லாம் பேசின இந்த கிழவியோட பேரனும் வர முடியாது, நான் பார்த்த மாப்பிள்ள பெஸ்ட். ஏ சாமுண்டீஸ்வரி, உன் அம்மாவை இல்லாம பண்ண குடும்பத்தோட இவ்வளோ சீக்கிரம் ஒற்றுமையாகுவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு போது, இப்போ எதுக்கு தேவையில்லாம அந்த கிழவி குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்க, எதுக்காக நீ வந்தா அப்படின்னு போதும், உன் பொண்ணுக்கு கட்டி வச்சிருக்கியே மாப்பிள்ள, அவன் வேற யாரும் கிடையாது, அந்த சேதுபதியோட பேரன், முக்கியமா சென்னையிலேயே மிகப்பெரிய தொழிலதிபர், இந்தா நீயே பாரு அப்படின்னு போட்டோ வந்து காமிச்சதும் ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துல சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன மாமா, கடைசியில் பொண்டாட்டி ஆட்டம் முடிச்சு இவன் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து இப்படி மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு ராஜராஜனும் இந்த பக்கம் நம்ம மயிலும் பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி, ஏய் இதெல்லாம் பொய் தானே அப்படின்னு போது, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, இந்த ஃபோட்டோவை கொடுத்ததுன்னு வேற யாரும் கிடையாது, அந்த கிழவி வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரி தான், முக்கியமாக அந்த கிழவியோட வீட்டில் தான் இந்த ஃபோட்டோவே இருந்துச்சு அப்படின்னு போதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சந்திரா வந்து, அக்கா எத்தனை வாட்டி சொன்னேன், அந்த அவன் பேர் வந்து கார்த்திக், அவன் அந்த சேதுபதியோட பேர் என்ன, ஆனா நீ தான் என் பேச்சு நம்பாம விட்டுட்ட, அவன் எவ்வளோ பெரிய ராஸ்கல்னு எப்பவாச்சும் உனக்கு புரியுதா, உன்னை நடிச்சு நல்லா மொட்டாளாக்கி ஏமாத்தி வச்சிருக்கான் அக்கா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி இடிஞ்சு கொண்டு விழுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா, டேய் என்னடா நீ ஒரு ஃபோட்டோ கிரியேட் பண்ணிட்டு வந்து என் எங்கள் அத்தையை ஏமாத்தலான்னு பார்க்குறியா அப்படின்னு மயில் சொன்னது. டேய் இதுல எல்லாம் ஏமாத்துறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு. சரி இந்த ஃபோட்டோவை காமிச்சு எங்கள் ஊருக்குள்ளே கேட்டு பாருங்க, அந்த லூசு பயலா அந்த கிழவியோட பேரை இல்லை உங்கள் வீட்டு மாப்பிள்ளையா பேருன்னு தெரியும் அப்படின்னு போதும். இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுறேன்னு புரியல. அக்கா இது அக்கா உண்மை, உன்னை சுற்றி சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, இப்போ வாச்சும் நம்புக்கா அப்படின்னு போதும். ஐயோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா பொருட்களையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. அவசரப்படாதம்மா அப்படின்னு ராஜராஜன் சொல்லும்போது, எங்க இந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமும் நான் ஏங்க அவசரப்படாம இருக்கணும், எனக்கு அந்த லூசு பையில பார்க்கும்போதே ஒரு சந்தேகம், சேதுபதிக்கு இப்படி ஒரு மருமக இப்படி ஒரு பேரு இருப்பானாண்டு, எல்லாமே போச்சுங்க எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி டென்ஷனா கத்திட்டு இருக்காங்க. அத்தை இது ஏஐ டெக்னாலஜி காலம், போட்டோவை யார் கூட வேணும்னாலும் இணைக்கலாம், நீங்க இந்த ஒரு போட்டோவை வச்சுட்டு நம்ம மாப்பிள்ளையை சந்தேகப்படுறது சரியில்லை அப்படின்னு மை சொல்லும் போது இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி என்ன பண்றாங்கன்னா, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ இப்படி எல்லாம் சொன்னா நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதோட கை அதான் அதனால தான் கையோட அந்த வேலைக்காரியை கூட்டிட்டு வந்திருக்கேன், எங்க கேட்டு பாரு அப்படின்னு போதும். ஆமா ஆமா ஐயா தான் இவங்களோட பேரு, எங்க உங்களுக்கு உண்மை தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு தான் அவங்க அப்படி ஒரு லூசு பையில நடிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு போது, எங்க மாப்பிள்ளை இதை விட என்ன சாட்சி வேணும், இன்னைக்கு அவர் வரட்டும், இன்னைக்கு ஒரு முடிவு கண்டே ஆகணும் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன்ல நம்ம கார்த்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு பார்த்தா கண்டிப்பாக நம்ம கார்த்திக் எப்படியோ ரேவதியை காப்பாற்றுவாங்க. அந்த அந்த மாதிரி நிலைமையில் ரேவதிக்கு உண்மையை உண்மையே தெரிய வந்துடும், நம்ம இத்தனை நாளாக தப்பு பண்ணிட்டோம், மாயா மகேஷ் வந்து கெட்டவங்க அப்படின்னு. ஸோ மாயாவே உளறிடுவாங்க ரேவதி கிட்ட, நானும் மகேஷும் ஒன்றா வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா ரேவதி கார்த்திக்ட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்பாங்க, நான் என் அம்மாவையும் புரிஞ்சிக்காம தப்பு தப்பு பண்ணிட்டேன், இனி ஆஸ்திரேலியா போகலை, உங்கள் எல்லார் கூடயும் இருக்கா அப்படின்னு. ஸோ கார்த்தியும் சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் சேர்ற நேரத்தில் தான் நேராக வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சு கார்த்தி ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு விரட்டவும் வாய்ப்பு இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.